Hi, welcome to Imrana Kitchen. இன்றைக்கி இம்ரானா கிச்சனில் கறி மட்டும்தான் போடலை, மற்ற எல்லா டேஸ்ட்டும் கொண்டு வர்ற மாதிரி நம்ம இன்றைக்கி ஒரு empty biryani எப்படி செய்கிறது சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி சீரக சம்பா அரிசி வந்து 1.5 கிலோ எடுத்து, அரிசி எடுத்ததில் ஒரு படி அரிசியும் முக்கால் படியும் அரிசியும் உடைச்சது. அதை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே தண்ணி ஊற்றி ஊற வச்சுருவோம். அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் 4 பட்டை, 5 ஏலக்காய், 4 கிராம்பு, 3/4 டீஸ்பூன் அளவு சோம்பு, அரை டீஸ்பூன் அளவு முழு மிளகு, 3/4 டீஸ்பூன் அளவு சீரகம், 1 டீஸ்பூன் அளவு கசகசா. இதை போட்டு இது கூட வந்து வரமல்லி இருந்தால் ஒரு 3/4 டீஸ்பூன் போடலாம். நான் இல்லாதங்காட்டி மல்லித்தூள் 1 டீஸ்பூன் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது அப்படியே இருக்கட்டும் இந்த மசாலா. இதுக்கு எவ்வளோ எண்ணெய் வேணும் அப்படின்னா ஒரு டம்ளர் ஃபுல்லாக ஊற்றிட்டு, பெரிய டம்ளராக எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் ஊற்றிட்டு அதுக்கடுத்து 1/4 டம்ளர் எண்ணெய், 1/4 டம்ளர் தேங்காய் எண்ணெய், மொத்தமாக 1.5 டம்ளர் அளவு எண்ணெய் ஊற்றிக்குவோம். இது எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு 6-7 பே லீஃபு, 3 பட்டை, 4 ஏலக்காய், 4 கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி போட்டு பொரிய விட்டுருவோம். இதுக்கடுத்து ஒரு 25 பக்கம் சின்ன வெங்காயத்தை க்ரஷ் பண்ணி வச்சுக்கிறேன் மிக்சி ஜாரில் போட்டு. அதுக்கடுத்து ஒரு 9 பச்சை மிளகாயை நீல வாக்கில் கீரி மட்டும் விட்டுருவோம், கட் பண்ணாமல். கீரி விட்ட பச்சை மிளகாயை ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன் நீல வாக்கில், அதையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம க்ரஷ் பண்ண சின்ன வெங்காயத்தையும் ஆட் பண்ணி நல்லா வணக்கிடுவோம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் வரையும் வணங்கணும். வெங்காயத்தோட டேஸ்ட்டு நமக்கு ரொம்ப முக்கியம். ப்ரௌன் கலர் ஆகிற வரையும் வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவு பட்டை ஏலக்காய் தூள் போட்டு ஒரு 2 மிக்ஸ் கொடுத்துருவோம். கொடுத்ததுக்கப்புறம் நம்ம இன்றைக்கி இஞ்சி பூண்டு மசாலா வந்து இந்த கரண்டி குழிக்கரண்டியில் தான் எடுக்கிறோம். எவ்வளோ அப்படின்னா 1 2 3 4 5 குழிக்கரண்டி அளவு இன்றைக்கி இஞ்சி பூண்டு மசாலா எடுத்துக்கிட்டோம். அதையும் நல்லா பச்சை வாசம் போகிற அளவு வணக்கி விட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு இஞ்சி பூண்டை வணக்கிக்கணும். பாருங்கள், இப்போ எண்ணெய் பிரிஞ்சிட்ருக்கு. இந்த டைமில் ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை, ஒரு கைப்பிடி அளவு புதினா இலையை ஆட் பண்ணி கலந்து விட்டுடலாம். அதுக்கப்புறம் நான் இன்றைக்கி ஒரு 8 தக்காளி எடுத்துருக்கிறேன், நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதாவது அளவான மீடியம் சைஸில் இருக்கிற தக்காளி 8 தக்காளி எடுத்துட்டு ஒரு கைப்பிடி கைக்குள்ளே அடங்குற மாதிரி கல் உப்பும் இன்னும் கொஞ்சம் உப்பும், அதாவது 1.5 கிலோ அரிசிக்கு தேவையான அளவு உப்பை வந்து தக்காளி கூடையே போட்டோம்னா தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடும்.
நல்லா வணங்கட்டும். இது கூட வந்து ஒரு 1.25 டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள் ஆட் பண்ணுறேன். நான் மிளகாய் தூள் போடும்போது வீடியோ ஆஃபில் இருந்தனால மறுபடியும் ஒரு ஸ்பூன் இவ்வளோ போட்டேன் அப்படிங்கிறதுக்காக காமிச்சிட்டு கொண்டு போயிட்டேன். அதுக்கடுத்து நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா, அந்த மசாலாவையுமே இப்போ போட்டு நல்லா கலந்து விடலாம். இந்த மசாலா வணங்கட்டும். அது கூடவே ஒரு டம்ளர் அளவு தயிர் ஊற்றி வணக்கி விடலாம். தயிர் ஊற்றினதுக்கப்புறம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வணங்கணும். நம்ம மூடி போட்டு கூட வணங்க விட்டுடலாம். நல்லா பச்சை வாசம் போயிட்டு எண்ணெய் போகிற அளவு வணங்கினதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி அளந்து ஊற்ற முடியும். இப்போ பாருங்கள், நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவு மசாலா நல்லா சூப்பராகவே வணங்கிடுச்சு. இது கூட நான் இன்றைக்கி 1.75 படி அரிசி எடுத்தோமா, அதுக்கு ஃபஸ்ட்டு நான் 1.75 படி தண்ணி ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு படிக்கு அரை, முக்கால் படிக்கு அரை அப்படிங்கிற மாதிரி தண்ணி ஊற்றிக்கிட்டேன். எப்படி அப்படின்னா ஒரு உலக்கு அரிசிக்கு 1.5 உலக்கு தண்ணி, 1:1.5 அந்த ரேஷியோவில் தான் தண்ணி அளந்து ஊற்றிட்டு ஒரு லெமனோட ஜூஸை சீடு எடுத்துட்டு ஆட் பண்ணிக்குவோம். அதை ஜூஸ் ஆட் பண்ணதுக்கப்புறம் மூடி போட்டு தண்ணி கொதிக்க விட்டுடலாம். அதுக்கடுத்து நம்ம இங்கே ஊற வச்ச அரிசியை நிறைய 2-3 தடவை போட்டு கழுவக்கூடாது. சீரக சம்பா அந்த அரிசியோட வாசம் போயிடும். அதனால ஊற வச்ச தண்ணி மட்டும் லைட்டாக அலசி விட்டு தண்ணியை மட்டும் வடித்து எடுத்தால் போதும். இந்த மாதிரி இப்போ நமக்கு தண்ணி நல்லா கொதிக்குது. கொதிக்கிற டைமில் நம்ம அரிசி தண்ணி இல்லாமல் எடுத்து உள்ளே போட்டு வேக வச்சுக்கலாம். நம்ம அரிசி போட்டதுக்கப்புறம் பிடிக்கும், அடியில் பிடிக்கும். அதனால இடையிடையில கலந்து விட்டுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அரிசி போட்டு கொஞ்சம் மூடி வச்சுட்டு நம்ம ஓப்பன் பண்ணி நல்லா அடியிலிருந்து கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2 மிக்ஸ் மட்டும் கொடுத்தா போதும். அதே மாதிரியே கலந்து விடலாம். இப்போ கலந்து விட்டாச்சு. அடுத்து மூடி போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றி அரிசி மேலே வரும். அந்த மாதிரி நமக்கு இடையில ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கணும். அடியில் பிடிக்க வச்சிடக்கூடாது, அதுதான் மெயின். அரிசி சீரக சம்பா அரிசி போட்டதும் அடியில் பிடிக்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப போட்டு களி கிளற மாதிரி கிளறாமல் இல்லை, கிளறக்கூடாது. அடியிலிருந்து ஒரு பெரட்டு அந்த மாதிரி மட்டும் பெரட்டி விட்டுட்டு இப்போ நல்லா நமக்கு தண்ணி வற்றி வந்துருச்சு. இந்த டைமில் மூடியோட பேக் சைடில் கையை ஈரம் பண்ணிட்டு உப்புத்தூள் எடுத்து தடவிட்டு ஒரு 4 ஸ்பூன் நெய்யை பிரியாணியில் ஊற்றிட்டு மூடி போட்டுட்டு அடியில் தோசைக்கல் வச்சுட்டு மேலே நம்ம biryani வட்டலை வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு குக்கர் நிறைய தண்ணி எடுத்து வச்சுருவோம். அதாவது வெயிட்டுக்காக ஏர் வெளியே போகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வச்சுட்டு ஒரு 20 நிமிஷம் தம்மில் வச்சுருவோம். 20 நிமிஷம் தம்மில் வச்சதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா அரிசியெல்லாம் நல்லா மலர்ந்து சாப்பாடு சூப்பராக ரெடி ஆயிருக்கு பாருங்க. இப்போ நான் கிளறேன் பாருங்களேன், நல்லா பஞ்சு மாதிரி சாப்பாடு மலர்ந்து வந்துருச்சு. இந்த மாதிரி அதாவது டேஸ்ட் பண்ணால் இந்த அளவுக்கு கறி போடாமல் டேஸ்ட் வருமாங்கிறத நீங்களே ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நம்மளோட empty biryani சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.